ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Shree Creations World. இந்த வீடியோவில் மத்திய அரசாங்கமும் உத்தரப்பிரதேசம் அரசும் நான் இணைந்து நடத்தக்கூடிய kasi tamil sangamam 4.0 அதனுடைய தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த kasi tamil sangamam 4.0 அப்படிங்கிறது வந்து நமக்கு இங்கே தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி அங்கேருந்து தொடங்கி உங்களுக்கு இது காசியில் வந்து நிறைவடையுது இந்த பயணம். இந்த நிகழ்வு இந்தியாவில் உள்ள தென்னாடு மற்றும் வடநாட்டை கலாச்சாரம் மற்றும் பண்பாடுகளை இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்கணும் அப்படிங்கிற வகையில் இந்த நிகழ்வு நடக்குது. இது வந்து உங்களுக்கு தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி, இந்த தமிழ்நாட்டிலேருந்து இந்த ரெண்டு மாநிலமும் உங்களுக்கு சேர்ந்து நம்ம வந்து காசிக்கு வந்து பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பயணத்தில் வந்து உங்களுக்கு பிரயாக்ராஜ், அயோத்தியா மற்றும் காசி அந்த அதற்குரிய இந்த சிறப்பு தலங்கள், கோயில்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து இதில் கவர் ஆகும். இதற்கான பயண நிகழ்வை வந்து மத்திய அரசாங்கத்தில் உள்ள கல்வி அமைச்சகமும் உத்தரப்பிரதேச அரசும் சேர்ந்து இணைந்து நடத்துது. புராதன காலத்திலேருந்தே தென்னாட்டில் உள்ளவங்க வந்து காசி போகிறதும் வடநாட்டில் உள்ள காசி போகிறதும், அதே மாதிரி வடநாட்டிலேருந்து இங்கே தென்னாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ராமேஸ்வரம் வர்றதும் புராதன காலத்துலேருந்தே நமக்கு வந்து அந்த பண்பாடு இருந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. இங்கே உள்ளவங்க வந்து காசி அந்த புண்ணியக்ஷேத்திரம் போய் தரிசனம் பண்ண விரும்புவாங்க. அதே மாதிரி அங்கே உள்ளவங்க வந்து இங்கே ராமேஸ்வரம் வந்து புண்ணியக்ஷேத்திரமாக நினச்சி அவங்க இங்கே வந்து வழிபடுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து இன்னும் ஊக்குவிக்கும் வகையில் இந்த சிறப்பு ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணுறாங்க. இந்த kasi tamil sangamam இந்த நிகழ்வில் பங்கேற்கிறவங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாக இலவச பயணமாக தான் இருக்கும். இதை வந்து மத்திய அரசாங்கம் வந்து இந்த பொறுப்பை எடுத்துகிட்டு பண்ணுறாங்க. இதற்காக IRCTC மூலமாக ஸ்பெஷல் ட்ரெயினை ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறதுக்கு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான நபர்கள் தான் தேர்வு செய்யப்படுறாங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு வினாடி வினா நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி அதில் வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணுறாங்க. இந்த kasi tamil sangamam 4.0 வந்து டிசம்பர் 2, 2025 உங்களுக்கு தொடங்குது. இதற்கான விண்ணப்பங்கள் வந்து இப்போ ஓப்பனாக இருக்குது. ஏற்கனவே வந்து kasi tamil sangamam 3 வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். ஆக இப்போ வந்து இது வந்து 2025 இந்த 4.0 அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இந்த டிசம்பர் 2லேருந்து இந்த கலாச்சாரம் பண்பாடுக்கான நிகழ்வுகள் வந்து அங்கே விழாவாக ஒன்று எடுத்து பண்ணுறாங்க. ஸோ இதற்குரிய விண்ணப்பங்கள் வந்து இப்போ ஓப்பனாக இருக்குது. இது வந்து நவம்பர் 21, 2025 வரைக்கும் ஓப்பனாக இருக்கும். அதாவது இன்றைக்கி 8 மணி வரைக்கும் இந்த விண்ணப்பம் வந்து ஓப்பனாக இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாலண்டியர்ஸ்க்குரியதும் உங்களுக்கு ஆல்ரெடி ஓப்பனாக இருந்தது, அது இப்போ க்ளோஸ் ஆகிடுச்சு. இதனோட இந்த விண்ணப்பத்திற்கான தகுதி எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 18 வயசுக்கு மேலே இருக்கணும். அதே மாதிரி நம்ம பெண்களாக ஒரு சுயநிதி குழுலையும் நம்ம இருக்கலாம், அப்படி இல்லை வணிகராகவும் இருக்கலாம், இல்லை கோயில் சார்ந்த அந்த துறையிலையும் நம்ம இருக்கலாம். ஸோ அது நிறைய கேட்டகரிஸ் இருக்குது இதில். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி உள்ளவங்களும் இருக்கலாம், இல்லை தனிநபர்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு அடையாளப்படுத்துறதுக்கான ஏதாவது ஒரு துறை இருந்ததுன்னா நீங்கள் அதன் மூலமாகவும் போகலாம். அப்புறம் எழுத்தாளர்கள் அது மாதிரி சேர்ந்தவங்களும் இதில் வந்து நம்ம கலந்துக்கலாம். ஸோ இதற்கான விண்ணப்பம் வந்து ஒரே விண்ணப்பம் தான் உங்களுக்கு. இந்த விண்ணப்பத்தை வந்து ஐஐடி மெட்ராஸ் அவங்க வெப்சைட்லேருந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நீங்கள் கூகுளில் வந்து kasi tamil sangamam 4.0 registration போட்டாலே உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். ஐஐடி மெட்ராஸ் அந்த இணையதளத்து வழியாக உங்களுக்கு இது ஓப்பன் ஆகும். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இன்றைக்கி நவம்பர் 21 இரவு 8 மணி வரைக்கும் நம்ம அதுக்குள்ளேயே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இரவு 8 மணி வரைக்கும் இந்த இது வந்து ஓப்பனாக இருக்கும். இது வந்து 18 வயசு மேலே உள்ளவங்க தான் போக முடியும். அதே மாதிரி மெடிக்கல் கண்டிஷன்ஸ் அந்த மாதிரியெல்லாம் ஒரு சீரியஸான மெடிக்கல் கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் இதில் பயணப்பட முடியாது. இதில் அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னா உங்களுக்கு இதற்கு ஒரு சின்ன ஒரு தேர்வு மாதிரி வைக்கிறாங்க. அதற்குரிய மெட்டீரியலும் அவங்களே கொடுத்துட்றாங்க. ஸோ இது ஒரு ஓப்பன் புக் டெஸ்ட் மாதிரி தான் இருக்கும். இந்த புத்தகத்தில் உள்ளது வந்து நீங்கள் வந்து ஒரு தடவை வாசிச்சுட்டு ரீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதற்குரிய சாராம்சம் உங்களுக்கு புரிஞ்சிடும். அதை வச்சு உங்களுக்கு 23ஆம் தேதி உங்களுக்கு அதற்கான தேர்வுகள் இருக்கும். உங்களுக்கு இந்த அப்ளை பண்ணதுக்கப்புறமே உங்களுக்கு மின்னஞ்சல், அதாவது இமெயில் ஐடி, உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ்லாம் வரும். எக்ஸாம் வந்து எந்த நேரம் இருக்கும் அதற்குரிய டீட்டெயில்ஸ்லாம் வந்து உங்களுக்கு இமெயிலில் அனுப்பிடுவாங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிட்டுருங்க. 21 இன்றைக்கி தான் வந்து கடைசி நாள். நீங்கள் வந்து அந்த புக்கை ஒரு தடவை கோ த்ரூ பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு குயிஸ் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஒரு 10 கேள்விகள் அடங்கியதாக இருக்கும். அரை மணி நேரம் டைம் கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமானதாக இருக்காது. அந்த தேர்வு எழுதி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கான ரிசல்ட் வந்து அவங்க வெளியிடுவாங்க. அந்த ரிசல்ட்டில் வந்து இப்போ நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்வு பண்ணி உங்களுக்கான அந்த ரிசல்ட் வந்து யார் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு இமெயிலில் அனுப்புவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வருடமும் இந்த காசி தமிழ் சங்கமம்க்குரிய அந்த நபர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த kasi tamil sangamam 4.0 இந்த விண்ணப்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபர் தான் அப்ளை பண்ண முடியும். உங்களோட ஆதார் ஃபோன் நம்பர் வச்சுட்டு இது வந்து ஒரு தனிநபருக்கான ஒரு அப்ளிகேஷன் தான் அதில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து குடும்பமாகலாம் ஃபேமிலியாக நம்ம வந்து அப்ளை பண்ண முடியாது. ஸோ ஒவ்வொரு தனிநபரும் தான் வந்து ஒவ்வொரு email ID, phone number, Aadhaar கார்டுக்குரிய அந்த நம்பர் வந்து நம்ம கொடுத்து நம்ம அப்ளை பண்ண முடியும். இந்த kasi tamil sangamam 4.0 கூடிய பயணம் வந்து எந்தெந்த ஊர்கள்லேருந்து தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னியாகுமரி, சென்னை, கோயம்புத்தூர் இந்த 3 இடங்கள்லேருந்தும் உங்களுக்கு வந்து ட்ரெயின் கிளம்புது. இதற்குரிய செலவுகளெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மத்திய அரசாங்கமே ஏற்றுக்கிடுது. இது வந்து நமக்கு இலவசமான ஒரு பயணமாக தான் இருக்கும்.
ஸோ இது வந்து உங்களுக்கு சென்னை, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி இந்த 3 இடங்கள்லேருந்தும் ஒவ்வொரு நாட்கள் குறிப்பிட்ட நாட்கள்லேருந்து உங்களுக்கு இந்த பயணம் வந்து தொடங்குது. ஸோ இது வந்து இந்த அட்டவணை வந்து உங்களுக்கு நான் இணைச்சிருக்கேன். உங்களுக்கு கன்னியாகுமரி, சென்னை, கோயம்புத்தூர் இந்த 3 இடங்கள்லேருந்து முதல்ல ஒரு பேட்சாக வந்து கிளம்புறாங்க. இது வந்து பயண நேரம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 2 நாள் இங்கேருந்து கிளம்பி உங்களுக்கு அங்கே காசியில் ரீச் ஆகுறதுக்கு உங்களுக்கு 2 நாள் பயணம் தேவைப்படுது. அந்த 2 நாள் தவிர்த்து உங்களுக்கு திரும்ப ஒரு 5 நாள் வந்து உங்களுக்கு அங்கே தங்குற மாதிரி இருக்குது. kasi, பிரயாக்ராஜ், அயோத்தியா இந்த இடங்களில் வந்து நீங்கள் சுற்றுப்பயணம், கோவில்கள் எல்லாம் வந்து நீங்கள் இந்த கலாச்சார பண்பாடு நிகழ்வுகள்லாம் நீங்கள் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே தங்குறதுக்கான நாட்கள் வந்து உங்களுக்கு 5 நாள் இருக்குது. அதே மாதிரி போக 2 நாள் வர 2 நாள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 9 நாள்லேருந்து ஒரு 10 நாள் பயணங்கள் அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்கள் வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நான் உங்களுக்கு வந்து அந்த குறிய அட்டவணையும் இந்த வீடியோவில் நான் இணைச்சிருக்கேன். ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. யாராவது விருப்பமுள்ளவங்க வந்து நபர்கள் நல்ல ஒரு மெடிக்கல் கண்டிஷனோட, அதாவது உங்களுக்கு உடல்நிலை வந்து நல்ல சீராக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இந்த குவிஸில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி ஈஸியான கேள்விகளாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வெயிட் பண்ணலாம். ஒருவேளை நமக்கு வந்து நம்ம தேர்வும் நல்லா எழுதியிருந்து நமக்கான அந்த லக்கி இதுலேயும் நம்ம ட்ராலாக அது நமக்கு கிடச்சது அப்படின்னா நம்ம இந்த பயணத்தை வந்து நல்லபடியாக மேற்கொள்ளலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இல்லை தெரிஞ்சவங்க யாராவது வந்து இந்த kasi tamil sangamam இந்த ட்ரிப்பில் வந்து இதுக்கு முன்னாடி பயணம் போயிருந்தாங்க அப்படின்னா அவங்களோட அனுபவங்களை வந்து இதில் வந்து நீங்கள் பகிர்ந்துக்கலாம். இந்த எல்லாருமே ஒரு குழுவாக சேர்ந்து போகும்போது இந்த பயணம் வந்து நல்லா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நானும் இதற்காக வந்து நான் அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.